நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாகிஸ்தானுக்கு உரிய மரியாதை தரவில்லை என்றால் அணுகுண்டு விழும். காங்கிரஸ் கட்சியினுடைய மீண்டும் சர்ச்சை கருத்தால் கலவரமான இந்திய அரசியல் களம். இந்தியாவில் இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா, இஸ்லாமியருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறதா? பிரதமருக்கு பொருளாதார ரீதியாக ஆலோசனை வழங்கக்கூடிய அமைச்சகத்தினுடைய ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. விஷயத்துக்கு போகலாமா? காங்கிரஸ் கட்சிக்காரன் தொட நடுங்கி என்று நினைக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தான்லாம் ஒரு நாடா, அந்த நாடெல்லாம் பார்த்து இவன் பயப்படுறான்னா இவன் கடந்த காலங்கள்ல அமெரிக்கா ரஷ்யாவெல்லாம் பார்த்து எந்த அளவுக்கு பயந்துருப்பான். சீனாக்காரன் சொல்றதுதான் இவன் கேட்டு செஞ்சிருப்பான் போல இருக்குது. ஏன்னா பக்கத்துல இருந்துகிட்டே 24 மணி நேரம் மிரட்டிட்டு இருந்தான். ஏன்னா பாகிஸ்தானை பார்த்தே இவன் பயப்படுறான்னா சீனா போன்ற பெரிய நாட்டெல்லாம் பார்த்து எந்த அளவுக்கு பயந்துருப்பான்னு பாத்துக்கோங்க இந்த காங்கிரஸ் கட்சிக்காரன். எப்போது பார்த்தாலும் சரி பாகிஸ்தானை தான் பெருமையா பேசுறானுங்களே கண்டி இந்த காங்கிரஸ் கட்சிக்காரனுங்க. நம்ம நாடு ராணுவ பலத்துல, அதாவது காலாட்படை 2ஆம் இடத்துல இருக்கிறோம், விமானப்படையில 4வது இடத்துல இருக்கிறோம், பீரங்கி டாங்கி இந்த மாதிரி உலகத்தினுடைய மிகப்பெரிய ராணுவ கட்டமைப்பை இந்தியா வைச்சிருக்குதுங்க. பொருளாதாரத்துல உலகத்திலேயே வல்லரசு என்று சொல்றவெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு 5வது இடம் வந்திருக்கோம். நம்ம நாடு உலகத்துல இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருக்குது. இந்தியா என்ன சொல்லுது கேளியா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ரஷ்யாவும் போட்டி போட்டுக்கிட்டு இந்தியாவுடைய கருத்தை கேட்டுட்டு இருக்கான். ஆனா காங்கிரஸ் கட்சிக்காரனுடைய மைண்ட் எல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தானை பார்த்து பயப்படுற மாதிரி தான் இருக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியுமா, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்பாக தான் நம்ம பேசணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ராஜ்நாத் சிங் அவர்கள் போயிட்டு டார்ஜிலிங்ல பிரச்சாரம் பண்றார். அப்படி பிரச்சாரம் பண்ணுகின்ற போது அங்க இருக்கின்ற மக்கள் மத்தியில பேசுறாரு, நான் காஷ்மீருக்கு பிரச்சாரத்துக்கு போனேன், அங்க பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க, அதனால பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரை வந்து நம்முடன் இணைத்துக் கொள்ளலாம் என்று அங்க மக்கள் கோரிக்கை வச்சாங்க. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறோம். ஏன்னா எப்போதும் சரி மக்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல நலிவடைந்து இருக்கக்கூடிய நாட்டுடன் சேர்ந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா நாடு ஏழ்மையா இருந்தா வரி வரி என போட்டு அந்த நாட்டினுடைய அந்த மக்களுடைய வளங்களை சுரண்டியே தின்னுடுவான். அதனால நாடு நலிவடைந்து இருந்தால் அந்த நாட்டுடன் வந்து மக்கள் இணைய மாட்டாங்க. நம்ம நாடு பொருளாதாரத்துல பலமா இருக்கிறது, பணக்கார நாடா இருக்குது, அதனால நம்மளா கூட தான் இணைவாங்க, அந்த மக்களுடைய எண்ணம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாருங்க. உடனடியாக பரூக் அப்துல்லா அவர்களை பொறுத்த வரைக்கும், யோ பாகிஸ்தான் ஆக்குபடி காஷ்மீர் மீது கை வைப்பியா? கை வச்சா பாகிஸ்தான்காரன் என்ன கையில வளையல போட்டுன்னு இருக்கான், அணுகுண்டு வச்சுக்கிறான், அணுகுண்டு வீசுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா நம்ம நாட்டினுடைய ராணுவ பலம் என்ன என்பதை பற்றி அவனுக்கு தெரியல.
காஷ்மீர்ல பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருந்து கூட பாகிஸ்தானுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளாம பாகிஸ்தானை பார்த்து பயப்படுறாங்க. மக்கள் விருப்பப்பட்டால் எந்த ஆட்சியாளரும் எதையும் தடுத்து நிறுத்திட முடியாது. மக்கள் புரட்சிக்கு முன்பாக மன்னருடைய புரட்சி ஒண்ணுமே கிடையாது. அதனால பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களை பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய அத்துமீறலும் பாகிஸ்தானுடைய அடிமைத்தனத்திலும் இருந்து விடுபட்டு இந்தியாவுடன் இணைய விரும்புறாங்க. ஆனா பரூக் அப்துல்லா சொல்றாரு, யோ அணுகுண்டு வீசுவாங்க ஐயா அப்படிங்கிறாங்க. அதுக்கு பாஜக பதிலடி கொடுத்தாங்க. இப்போ மணிசங்கர் ஐயர் அவர் என்ன சொல்றாரு, பாகிஸ்தானுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், அதெல்லாம் விட்டுவிட்டு எல்லையில எப்ப பார்த்தாலும் சச்சரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு லாகூர்ல நம்ம கிட்ட அணுகுண்டு இருக்குது என்றதுக்காக அவன் மீது அணுகுண்டு போட்டீங்கன்னு வச்சுங்களேன், 18 நிமிஷத்துல நம்ம நாட்டு மீது பெரிய அணுகுண்டா போடுவான். ரெண்டு நாட்டிடமும் அணுகுண்டு இருக்குது. அதனால பாகிஸ்தானுக்கு உரிய மரியாதை கொடுங்க. உலகத்துல எந்த நாட்டுக்கெல்லாம் நீங்க மரியாதை கொடுக்குறீங்களோ இல்லையோ, பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டுக்காரனுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிசங்கர் ஐயர் பேசியிருக்கிறார். பாகிஸ்தானுடன் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதற்காக அந்த நாட்டு மீது தாக்குதல் தொடுப்பீங்களா நீங்க? அவன் என்னென்ன வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியவே தெரியாதா அப்படின்னு சொல்லிவிட்டு பிரதமரை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய விஸ்வகுருவாக நான் உருவெடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாரு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் என்று இந்த விஸ்வகுருவுக்கு தெரியவே தெரியாதா? பாகிஸ்தானோடு இருக்கின்ற பிரச்சனைக்கு சண்டை தான் தீர்வா, குண்டு தான் போடுவீங்களா? அவன் மேல மட்டும் குண்டு போட்டு பாருங்க, அதுக்கப்புறம் அணுகுண்டு போட்டுருவான், அப்புறம் ஒருத்தர் கூட தப்பிக்க முடியாது பாத்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டு மணிசங்கர் ஐயர் அவர்கள் பேசினார். பாகிஸ்தான்காரனை மோடி அவர்கள் எப்படி டீல் பண்ணாரு என்ற விஷயமானது 2019 தெரியும். பாலக்கோடு தாக்குதலுக்கு பிறகு அவன் நாட்டுக்குள்ளேயே போய் அழிச்சிட்டு வந்தோம். அதனால பாகிஸ்தானை எப்படி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண வேண்டும் என்று மோடிக்கு தெரியும். அதனாலதான் 10 ஆண்டு காலமாக எல்லை தாண்டிய பயங்கரவாதமானது 12% குறைஞ்சிருக்குது. ஆனா காங்கிரஸ் ஆட்சியில 100% இருந்தது. நம்ம ராணுவத்தின் மீது நம்ம நாட்டு மக்களே கல்லெறிந்து கொண்டிருந்தாங்க. இனி காஷ்மீர் பொறுத்த வரைக்கும் அமைதியா இருக்குது. சென்ற காலங்களில் பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அங்க வாக்கு சதவீதம் பொறுத்த வரைக்கும் 7%, அதிகபட்சமாக 13%. ஆனா அங்க 370 நீக்கின பிறகு பாஜக உள்ளாட்சி தேர்தலே நடத்தியது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா பதிவாச்சு? 70% மேலாக பதிவாச்சு. அந்த அளவுக்கு அந்த இடத்துல தீவிரவாதம் ஒழிந்து மக்கள்லாம் வெளியே நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு மில்லியன் கணக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தான்காரனை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் பாகிஸ்தான்காரன் போயிட்டு பெரிய பலசாலி என்ற அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரன் பேசுறான் பாருங்க. அந்த நாட்டுல பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக எத்தனையோ சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க.
அந்த வரி சீர்திருத்தத்தினால பாகிஸ்தானை பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுக்க முடியல. கடைசியில பாகிஸ்தான்காரன் என்ன முடிவு எடுத்துக்கிறான் தெரியுமா? போதைப் பொருளை சட்டப்பூர்வமாக்க வேண்டியதான். ஆமா, ஏன்னா பாகிஸ்தான்ல அதிகமாக விற்கப்படுவதும் அதிகமாக புழங்குவதும் போதைப் பொருள். அதுலயும் கஞ்சா இருக்கு இல்லையா, அவன் வீட்டுக்கு வீட்டுக்கு வளர்க்குறான். அதை சட்டப்பூர்வமாக்கி நீங்க வித்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு வரி கட்டுவான். அதிகமாக தானே விற்பனை ஆகுது, அதனால அதிக வருவாய் வரும். அந்த வரியின் காரணமாக பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மீண்டெழுந்து வரும் அப்படின்றதுக்காக கஞ்சாவை சட்டப்பூர்வமாக்கி பொருளாதாரத்தை மீட்டெடுக்க போறானா. அந்த அளவுக்கு மக்களுடைய நலனெல்லாம் கருத்துல கொள்ளாம போதைப் பொருளா வித்து தள்ளட்டண்டா, நேரடியா சட்டப்பூர்வமா நம்மளுக்கு பணம் வந்தா போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாத பாகிஸ்தான்காரன் வந்து பாத்தீங்கன்னா அணுகுண்டு போட்டுருவான்னு சொல்லிட்டு அலறாங்களே, இது எந்த அளவுல ஏத்துக்கிறது? உடனடியாக காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்பா அவருடைய கருத்து கட்சியினுடைய கருத்துலாம் கிடையாது. பாகிஸ்தானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இந்தியர்களுக்கு கிடையாது, அதே மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கும் கிடையாது. மணிசங்கர் ஐயர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதெல்லாம் காங்கிரஸ் கட்சி கருத்து என்று நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, என்னடா எப்ப பார்த்தாலும் சரி பாகிஸ்தான் பாகிஸ்தான், அப்படி இல்லைன்னா இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு சர்ச்சை கிளப்பிக்கொண்டே இருப்பதனால காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சிகளுக்கு அவங்க பிரச்சாரம் பண்றாங்களா இல்ல பாஜக பிரச்சாரத்துக்காக பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்களா என்ற சந்தேகமே வந்துடுச்சு காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு. இதற்கிடையில ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களை கூப்பிடுறாரு, வரையா எதுக்கு விவாதத்துக்கு பொது மேடையில அப்படிங்கிறாரு. ஏன் 10 ஆண்டு காலம் மோடி பார்லிமெண்ட்ல தான் இருந்தாரு, மக்களுடைய பிரச்சனையை அங்க போய் விவாதித்திருக்கலாமே. மோடி இல்லை என்றால் என்ன, அமித்ஷா இல்லையா? இல்ல 78 அமைச்சர்கள் இருந்தாங்க, அமைச்சர்கள் இல்லையா? அங்கெல்லாம் போய் மக்களுடைய பிரச்சனையை பேசலையா? அப்போதெல்லாம் எங்க இருந்த? இத்தாலியில இருந்தாயா இல்ல நேபாளத்துல இருந்தியா? இல்ல இப்ப திடீர்னு பொது மேடைக்கு மோடி அவர்களை விவாதத்துக்கு ராகுல் காந்தி அழைக்கிறாரு. அதுலயும் ஒரு நக்கலா கிண்டலா சிரிச்சுட்டு நான் மோடி அவர்களை விவாதத்துக்கு அழைப்பேன், ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் விவாதத்துக்கு வர சொல்லி பார்க்கலாம், வரமாட்டாரு. ஏன்னா மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருந்தா தானே அவர் மேடையில வந்து என்னோட விவாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆனா பிஜேபிக்காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எதுக்காக பொதுத்தளத்துல விவாதத்துக்கு கூப்பிடுறார் ராகுல் காந்தி? ஏன் மீண்டும் வெற்றி பெற்று பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டாரா? அதனால வெளியே விவாதத்தை முடிச்சுக்கிட்டு நான் என்ன ஜெயிச்சா தானே ஐயா பார்லிமெண்ட்டுக்கு வர்றது, நான் அங்க வரமாட்டேன், இங்க வா விவாதத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாரா? தெரியுது தெரியுது, வயநாட்டுல தோத்துருவான்றதுக்காக தான் மீண்டும் ரேபரேலியில போய் போட்டிடுறாரு. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே நான் ரேபரேலியில போட்டிட மாட்டேன், அமேதியில போட்டிட மாட்டேன் என்று சொன்னவர் வயநாட்டுல தேர்தலாம் நடந்து முடிந்த பிறகு மீண்டும் ரேபரேலியில போட்டிடுறாருன்னா அவருடைய வெற்றி எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. அதனால தான் வெற்றி பெற மாட்டோம், பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டோம், பார்லிமெண்ட்ல போயிட்டு மோடி எதிர்க்காகவோ அமித்ஷா எதிர்க்கோ கேள்வி கேட்க முடியாது, அதனால பொதுத்தளத்தில் விவாதத்துக்கு அழைக்கிறீங்களா அப்படின்ற கேள்வியானது எழுகிறது. இதற்கிடையில பாகிஸ்தானுடைய வலிமையை பற்றி காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசுறாங்க, ஆனா இந்தியாவுடைய வலிமையை பற்றி நம்ம சொல்லித்தானே ஆகணும் இல்லையா? அதற்காக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து ஒரு பேட்டி அளித்திருக்கிறார்.
அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய மத சுதந்திரத்தை ஆராய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துல 11 நாட்டில் இருக்கக்கூடிய மத சுதந்திரம் பற்றியான அறிக்கை வெளியிட்டு இருக்குது. இந்தியாவுடைய அரசியலமைப்பு பற்றியும் தெரியாது, இந்தியாவுடைய மத சுதந்திரம் பற்றி தெரியாது. ஆனா இந்திய தேர்தலில் யாரு வெற்றி பெற வேண்டும் என்று அமெரிக்கா தீர்மானிக்க நினைக்கிறது, இந்திய அரசியல்ல அமெரிக்கா தலையிட பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாக்காரங்க சொன்னாங்க. எப்போதும் ரஷ்யா பொறுத்த வரைக்கும் இந்தியாக்குள்ள நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் கருத்து தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவன் நாட்டு விஷயம், நம்ம தலையிட வேண்டியது கிடையாது. அவன் நாட்டு மக்களை அவனே காப்பாற்றவில்லை, நாம ஏன் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய எண்ணம். அது நல்லதோ கெட்டதோ அந்த நாட்டு மக்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டியது. அவங்களை யார் ஆள வேண்டும் என்பதை அவங்களே முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா நினைக்குது. பல கஷ்டமான காலங்கள்ல கூட ரஷ்யா நமக்கு உறுதுணையாக தான் இருந்தது. எந்த தருணத்திலும் நமக்கு எதிராக இருந்ததே கிடையாது. எத்தனையா பொருளாதார சீரழிவு ரஷ்யாக்குள்ள வந்த பிறகு கூட, அணுகுண்டு வெடித்து நம்ம நாட்டுக்கு பொருளாதார தடை விதிக்கின்ற போது கூட ரஷ்யா நமக்கு ஆதரவா இருந்தது. ஆனா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இப்போ சீனா வளர்ந்துட்டான், அவனுக்கு போட்டியா இந்தியாவை வளர்க்கணும், சீனாவை வந்து இந்தியாவில தான் தாக்க முடியும், இல்ல இந்தியாவில போய் தான் அமெரிக்காவோட ராணுவ தளத்தை வச்சு சீனாவை அடிக்க முடியும் அப்படின்றனால சும்மா சீனாவுக்காக இந்தியா மீது பாசம் காட்டுறான் அமெரிக்காக்காரன். அதுவும் இல்லாம அமெரிக்காவில் நிறைய இந்தியர்கள் இருக்காங்க. அந்த இந்திய வம்சாவளி வாக்குகளையும் இந்தியருடைய வாக்குகளையும் அதிபர் தேர்தலில் இந்த வாக்குகளை எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காக இந்தியாவுக்கு ஆதரவாக இருப்பது போலவே நடிக்கிறான். அதுவும் இல்லாம இந்தியர்கள் தான் அமெரிக்காவை வழிநடத்திட்டு இருக்காங்க. அது அறிவியலா இருந்தாலும் சரி, பொருளாதாரமா இருந்தாலும் சரி. அதனையும் தாண்டி இந்தியா பெரிய மார்க்கெட்டு, அந்த மார்க்கெட்டை இழந்துடக்கூடாது என்பதற்காக இந்தியாவுக்கு ஆதரவா இருப்பது போல உண்மையான நண்பன் போல காட்டுகிற அமெரிக்கா. இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த நாட்டுல எந்த அளவுக்கு வந்து இனப்பிரச்சனை இருக்குது, ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க, அதை பத்தியெல்லாம் பேசாதவன் உலகத்துல 11 நாடுகள்ல மத சுதந்திரம் பற்றி நம்ம ஆய்வு செய்ய வேண்டும், அதுல இந்தியா மத சுதந்திரத்தை காப்பாற்றுவதில் 5வது இடத்துல இருக்குது, அவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிடுறான். ஆனா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் இந்திய தேர்தலில் அமெரிக்கா தலையிடுதுன்னு சொன்ன பிறகு அமெரிக்காவுடைய மேத்யூ மில்லர் வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா இந்திய தேர்தலில் நாங்கள் தலையிடவே இல்லைப்பா, அப்படி தலையிடுவதாக ரஷ்யா சொன்னா உலக அரங்கில் நிரூபிக்க சொல்லு, இல்லைன்னா சர்வதேச நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்க சொல்லு. சும்மானா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பகையை மூட்டி விடுகின்ற வேலையை ரஷ்யா பாக்குது. நாங்க மத சுதந்திரம் தொடர்பாகவோ இல்லை இந்திய தேர்தல் தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்கல. மத சுதந்திரம் தொடர்பாக இந்தியா தந்த கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். எங்களுக்கு என்ன இந்தியா எதிரி நாடா அப்படின்னு அமெரிக்காக்காரன் கேட்கும் பொழுது, இந்தியாவுல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை எண்ணிக்கையில குறைஞ்சிட்டாங்க, இஸ்லாமியருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்று பிரதமருக்கான பொருளாதார ஆலோசக குழு ஆனது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்குது. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, 1950ல 88% இருந்த இந்துக்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு 78% விழுந்திருக்கிறது.
அதே மாதிரி 9.84% இருந்த இஸ்லாமியுடைய எண்ணிக்கை இன்னைக்கு 14.09% உயர்ந்திருக்கிறது. கிறிஸ்துவருடைய எண்ணிக்கை 2.24 இருந்தது, இப்போது 2.36 உயர்ந்திருக்கிறது. சீக்கியருடைய எண்ணிக்கை 1.24 இருந்தது, 1.34 உயர்ந்திருக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீமுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள், நசுக்கப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்றீங்களே, ஆனால் பெரும்பான்மையே குறைந்து போய்விட்டு சிறுபான்மையானது பெரும்பான்மையாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்கிறாங்க. ஒரு நாட்டில் ஒரு மக்கள் தொகை வளர்ச்சி என்பது அங்க வளங்களும் நலங்களும் சமசீரா கிடைச்சாதான், நிம்மதியான வாழ்க்கை அமைப்பு இருந்தா தான் மக்கள் தொகை பெருகும். இல்லைன்னு வச்சுங்களேன், பாகிஸ்தான்ல இந்துக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இல்ல பங்களாதேஷ்ல இந்துக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, ஆப்கானிஸ்தான்ல இந்துக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ இந்த நாட்டெலாம் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்டவர்கள் இந்துக்கள் தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த நாடெலாம் இந்தியாவுடன் இருந்தாங்க. மியான்மர் எடுத்துக்கங்களேன், அந்த மியான்மர்ல எவ்வளவு பேர் இந்துக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க? இலங்கையில் எடுத்துங்க, இந்துக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? இதை நானா சொல்லல, பிரதமருடைய பொருளாதார ஆலோசகர் குழுவே வந்து நம்ம சுற்றி இருக்கின்ற நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கை வளர்ச்சி எவ்வளவு இருக்கிறது, நம்ம நாட்டில் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. எங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையுடைய வளர்ச்சி தான் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கிறிஸ்தவருடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது, இஸ்லாமுடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. அதனால இந்தியா போன்ற மதசார்பற்ற நாடு உலகத்துல எங்கேயுமே கிடையாது. உலகத்துல சிறுபான்மையர்கள் மற்ற நாட்டுல வந்து மக்கள் தொகையில உயரல, இந்தியாவுல மட்டும்தான் சிறுபான்மையர்கள் மக்கள் தொகையில உயர்ந்திருக்கின்றார்கள். அப்படின்னா சிறுபான்மையருக்கு பாதுகாப்பான இடம் எதுன்னு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. ஆனா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்னத்துக்காக இப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாத்துக்கப்பா இந்துக்களை பத்தியா இஸ்லாமியர்கள் அதிகமாயிட்டாங்க, இந்துக்கள் குறைஞ்சிட்டாங்க, இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியினால வந்த விளைவு. அதனால போக போக காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா தேசத்தின் சொத்தானது இஸ்லாமியருக்கு தான் முதல் உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. பெரும்பான்மையாக இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளா இருக்கக்கூடிய இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களா மாத்த பாக்குறாங்க அப்படின்னு பாஜக பொய் வேஷம் போடுது. அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆகஸ்ட் 15க்குள்ளாக அரசாங்கத்துல 30 லட்சம் வேலை வாய்ப்புகள் காலியா இருக்குது. அந்த வேலை வாய்ப்புல ஒட்டுமொத்த இளைஞர்களும் பெண்களையும் நாங்க சேர்க்க போறோம். அதனால என்னென்ன வேலைக்கு நீங்க தகுதியானவர்களோ அந்த வேலையை தேடி வச்சுங்க. 2024 ஆகஸ்ட் 15க்குள்ளாக 30 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லி, மதத்தின் பேரால இவனுடைய மக்கள் தொகை அதிகரிச்சு போச்சு, அவனுடைய மக்கள் தொகை குறைஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு உங்களை திசை திருப்பாங்க. அந்த பக்கம்லாம் காதை வச்சுக்காதீங்க, புரியுதா? நம்ம சொல்றதையே கேட்டு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லிட்டு உத்தரப்பிரதேசல போயிட்டு நான் ஒன்னா எழுதி தரேன், பாஜக உத்தரப்பிரதேசத்தில் தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு தோல்வினால தான் அவருடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய அதானி அம்பானி கிட்ட போயிட்டு, எப்பா எப்படியாவது என்னை காப்பாத்து, நான் உன்னை விமர்சிக்கிறேன் அப்படின்றதுக்காக எனக்கு பணம் தர விட்டுற போற, அதோட போச்சுன்னா எனக்கு பகையாளி ஆயிட போற, ஏன்னா இந்த அதானி அம்பானி பற்றியே ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான், எனக்கும் அதானி அம்பானிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான், அதனால அதானி அம்பானி பற்றி நான் விமர்சிப்பேன், ஆகையினால அதானி அம்பானிகளே கோச்சிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நண்பர்கிட்ட போய் கதறுகின்றாரலாம். ஆனா உத்தரப்பிரதேசத்திலிருந்து புரட்சி தொடங்கியாச்சான், ஆட்சி மாற்றத்துக்கான விதையை தூவ போதான். நேற்று உத்தரப்பிரதேசல அகிலேஷ் யாதவுடன் கைகோர்த்து கொண்டு 30 லட்சம் பேருக்கு வேலை, கவலைப்படாதீங்க அப்படின்லாம் சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஏழை பெண்களுக்கும் மாசம் மாசம் 8000 ரூபாய் பாத்துக்க ஓட்டு போடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்கின்றார். கடைசி வரைக்கும் ஆசையை தூண்டி அதன் மூலம் வாக்குகளை பெறலாம் என்று பார்க்கின்றார்கள். இது திமுக டெக்னிக்கல் தான். திமுகவும் வாக்குறுதியை நிறைவேற்றாது. ஆனா ஊடகத்தை வச்சு 90% வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்லிவிட்டு ஊடகங்களை பேச வச்சு, எப்பா மக்களுக்கு நல்லது செய்யறது திமுக தான்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஒரு கருத்தியலை உருவாக்குற மாதிரி காங்கிரஸும் ஊடகத்தை விலைக்கு வாங்கி என்னெல்லாம் நாங்கள் வெற்றி பெற்றா செய்வோம் என்று சொன்னாங்களா அதெல்லாம் செஞ்சிட்டோம்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் அரசியல்வாதியுடைய வாக்குறுதி என்பது நிறைவேறுகின்ற போதுதான் நாம் வந்து உறுதின்னு நினைக்கணும். அது வரைக்கும் நம்மளை ஏமாற்ற போறாங்கன்னு நினைச்சுக்கணுங்க. சரி, இந்த வீடியோ எப்படி இருந்தது? பல்வேறுபட்ட விஷயங்களை பேசியிருக்கோம். நன்றி நண்பர்களே.